ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சுவையான மணமான பச்சை மொச்சைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஈஸியாக நாக்கிலே டேஸ்ட் இருக்க மாதிரியான ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப நல்ல காம்பினேஷன். இந்த குழம்பு சாப்பிட்றப்போ நமக்கு சாம்பாரோ தயிரோ ரசமோ வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோ பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 15 பல்லுக்கிட்ட பூண்டு எடுத்திருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் தோல் நீக்கி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஓரளவுக்கு சின்னதாக இருக்கிறத முழுசாகவே போட்டிருக்கோம். பெருசாக இருக்க வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு பழுத்த தக்காளியை எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அந்த பேஸ்ட்டை வந்து இதோடு சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப குழம்பு நல்லா நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். அதே மாதிரி குழம்பு நல்லா கலராகவும் வரும். நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும் எண்ணெய். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கோம். 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே இந்த தூள்லாம் வதங்குறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும். அடுப்பு இந்த டைமில் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே இந்த தூளை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சாச்சு, அதை இதோடு சேர்த்துடலாம். அப்படியே அந்த மிக்சி ஜாரையும் கழுவி அதோட தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உரித்து எடுத்து வச்சுருக்க பச்சை மொச்சக்காயை இதோடு சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்பை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வேகிறதுக்கு மட்டும் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இருக்குது. குழம்பு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரப்போ நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து நம்மள ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 நாள்லேருந்து 4 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அப்பப்போ எடுத்து நம்ம வேணுங்கிறப்ப மட்டும் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான பச்சை மொச்சைக்காய் குழம்பு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸ் உடனே வரும். இந்த வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.